Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம கமன்னு ரொம்பவே உடம்புக்கு நன்மை தரக்கூடிய manathakalikaikulambhu தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே உடல் சூட்டில் நமக்கு வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணெல்லாம் வரும்ல, அதுக்கு நம்ம இதை அருமருந்தாக எடுத்துக்கலாம். எல்லாமே நமக்கு சீக்கிரமாகவே சரியாகி போயிடும். இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துருக்குறோம். கூடவே ஒரு முழு பூண்டையும் சேர்த்துருக்குறோம். இது கூட நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் 5 பழுத்த தக்காளி சேர்த்துருக்குறேங்க. நான் சேர்த்துருக்கிற தக்காளி பார்த்திங்கன்னா குண்டு தக்காளி. நீங்கள் நாட்டு தக்காளி சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 3 மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இது வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இது போல் வதக்கும் போது கண்டிப்பாக தக்காளியை முழுசாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம கட் பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா வெங்காயம் பூண்டு எல்லாமே வதங்காது, வேக ஆரம்பிச்சிரும். அதனால் தக்காளி முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு சின்ன எலுமிச்சப்பழ அளவுக்கு புளியை எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிற குழம்பு பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. இப்போ நம்மளோட தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி எந்த அளவுக்கு வதங்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு தோலெல்லாம் வந்து நமக்கு உறிஞ்சி வர மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு வதங்கினா போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மறுபடிக்கும் அதே கடாயில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பொரியட்டும். அடுப்பை இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, இது பொரிஞ்சிரும். இப்போ ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஃப்ளேவர் தருங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட வாசம் வந்து சூப்பராக கமகமன்னு அடிக்கும். இப்போது ஒரு 100 கிராம் வரைக்குமே நம்ம சின்ன வெங்காயத்தை அரிஞ்சிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து இது போல் நல்லா தாளிப்பில் சேர்த்து வதக்கும் போது கம கமன்னு வாசம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விடலாம். இது வதங்க வதங்கவே பார்த்திங்கன்னா நல்லா கம கமன்னு வாசம் வந்துடும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கண்ணாடி பதத்து கலரில் வந்துடுச்சு. இப்போ ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி இது போல் வதக்கிட்டு நம்ம செய்யும்போது நல்லா இருக்கும் ஃப்ளேவரு. இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நம்ம ஒவ்வொரு பொருளும் சேர்த்தும் போதும் வதங்கிட்டு நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பொருளை சேர்த்தும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. இப்போ நம்ம manathakalikai வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா கழுவிட்டு காம்பெல்லாம் கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்குறோம்.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது மாதிரி நல்லா சுண்டை வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு கப்பு manathakalikai காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இப்போது இந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். என்னடா இவ்வளோ காய் சேர்த்துறமே, குழம்பு கசக்குமா அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லைங்க. கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இப்போ வந்து நம்ம நல்லா எண்ணெயிலேயே வதக்க வதக்க நமக்கு வந்து காய் வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். பாருங்கள், முன்னே இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் நல்லாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் இது கூட சேர்த்துருக்கிறேன். இது சேர்த்தனதுக்கு அப்புறமா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு காரப்பொடியோ இல்லை நம்ம குழம்பு மிளகாய் பொடி அரைச்சி வச்சுருந்தோம்னா அதையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் பொடி நான் வீட்டில் அரைச்சது தாங்க சேர்த்துருக்கிறேன். இப்போது இந்த காரமே எனக்கு போதுங்கிறதுனால நான் தனி மிளகாத்தூள் சேர்த்தலை, தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போது குழம்பு நான் இன்றைக்கி அதிகமாக தான் வைக்கிறேன். அதாவது ஒரு 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூளை இது கூட சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாமே நம்ம மசாலாலாம் சேர்த்துனதுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாகவே குறைச்சிட்டு நம்ம மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கம கமன்னு இப்போ நல்லா வாசம் வரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே தக்காளி, வெங்காயம், தேங்காய், புளியெல்லாம் வதக்கி ஆட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த சாந்தை இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம அரைச்சி விட்ட சாந்தை இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மீதி இருந்த பாதியும் நல்லா அரைச்சி விட்டுருக்கிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லைங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சி வச்சுருக்கிறோம். அதனால் கொஞ்சம் நேரம் மட்டும் வதங்கினா போதும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களோடக்கு குழம்பு வந்து நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா தண்ணி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே வைக்க வேணாம், திக்காக வேணும் அப்படின்னு நீங்கள் எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கூடிய அளவு பிடிக்கும் அப்படின்னா அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வச்சுருக்கிறேன். இது நல்லா சுண்ட சுண்ட திக்காகவே வந்துடும். இப்போ இதுக்கு கூட நம்ம குழம்புக்கு வந்து தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துருக்குறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இதை நல்லா கொதிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கடைசியாக டேஸ்ட்டுக்காக ஒரு இன்ச் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபைனலாக வெல்லம் சேர்த்தும் போது தாங்க இதோட டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்மளோட குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக கமகமன்னு ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. இப்போது இது கூட ஃபைனலாக கொத்தமல்லி தலைகளை கழுவிட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கிளைமேட்டில் நமக்கு வெயிலில் வந்து ரொம்பவே ஹீட் ஆகிட்டு வயிறு புண்ணு, வாய் புண்ணு, இந்த மாதிரி தலையிலெல்லாம் கொப்பளம் வருது. அந்த மாதிரி சூட்டு புண்ணெல்லாம் நம்ம தணிக்கிறதுக்கு manathakalikai காய், கீரை இதெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கணும். அதுபோல் நீங்கள் கீரையில் இருக்கிற காயெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.